Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண எல்லா மாணவர்களும் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் கீழே இருக்கக்கூடிய காலேஜஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து தெரிஞ்சுக்கணும். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, காலேஜோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை சாய்ஸில் வச்சாதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த வருடங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து ஒரு காலேஜை வந்து சாய்ஸில் வச்சுட்டு அங்கே போய் ஃபீஸ் கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. நம்மளால் முடியுமா ஓகேவா அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. இது வந்து பார்ட் டூ வீடியோ. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வந்து போட்டிருப்பேன். அதை வந்து பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன். உங்களோட ஆதரவை பொறுத்து தான் நெக்ஸ்ட்டு பார்ட் த்ரீ அடுத்த வீடியோ போடுறதெல்லாம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சத்துக்கும் கம்மியாக வந்து எந்த காலேஜ்லேயுமே ஃபீஸ் கிடையாது. ஸோ சாக் ஆகிடாமல் ஃபுல் வீடியோவுமே பாருங்கள். கவர்மெண்ட் கோட்டாவில் ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டில் வந்தீங்க அப்படின்னா பர் இயருக்கு வந்து உங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து ஸ்காலர்ஷிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கன்வெர்டட் கிறிஸ்டினில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட இன்கம் வந்து ஒரு வருடத்திற்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான வருமானம் வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் வந்து பர் இயருக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பாக கிடைக்கிது. அதுக்கப்புறம் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கோட்டாவில் வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீ தான். காலேஜ் ஃபீஸு, ஹாஸ்டல் ஃபீஸு எல்லாமே வந்து ஃப்ரீ தான். பட் உங்களுக்கு வந்து இந்த முதல் பட்டதாரி, அதுக்கப்புறம் இந்த எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இதற்கான ஸ்காலர்ஷிப் எதுவுமே கிடைக்காது. அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே வந்து மாணவர்களுக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதுமை பெண் திட்டத்தின் கீழே மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கிடைக்கும். இது வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு வருடம் நீங்கள் படித்து முடிக்கிற வரைக்கும், அதாவது நாற்பத்தி எட்டாயிரம் வந்து ஸ்காலர்ஷிப்பாக கிடைக்கும். சரி வாங்க, காலேஜ் நேமு, அதோட counselling code, college fees, hostel fees எல்லாம் வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்றில் வந்து ஐம்பது காலேஜ் பார்த்துருப்போம். இப்போ அதோட கண்டினியூவேஷன் தான் வந்து பார்ட் டூ. இதில் வந்து முதல்ல பார்க்கக்கூடியது ரத்தினம் டெக்னிக்கல் கேம்பஸ். இது வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two three two nine. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு அறுபதாயிரம். அடுத்து விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ், இது வந்து கரூரில் இருக்குது. இதோட counselling code two six double two. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸு எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. அடுத்த கல்லூரி எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து நம்ம சென்னை திருவள்ளூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code triple one four. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு ஒரு லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம். அடுத்து Nehru Institute of Engineering and Technology, இது வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two seven two nine. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு ஒரு லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸு எண்பதாயிரம். அடுத்து Nehru Institute of Engineering and Technology, இதுவும் கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து ஆல்ரெடி பார்த்த நேரு காலேஜோட செகண்ட் கேம்பஸ். இதோட counselling code two seven double five. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு ஒரு லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸு எண்பதாயிரம். அடுத்து கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இதுவும் கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two seven three five. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு எண்பத்தி அஞ்சாயிரம். அடுத்து இந்துஸ்தான் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இதுவும் கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two seven four zero. இது வந்து இந்துஸ்தானோட செகண்ட் கேம்பஸு. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு தொண்ணூறாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு எழுபத்தி எட்டாயிரம். அடுத்து அதியமான் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது வந்து நம்ம கிருஷ்ணகிரி ஒசூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two six zero one. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸ் அறுபதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு அறுபதாயிரம். அடுத்து கலைஞர் கருணாநிதி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இதுவும் கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two seven five zero. College ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸு தொண்ணூறாயிரம். அடுத்து வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னை ரெட்ஹில்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code double one two zero. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு ஒரு லட்சத்தி பத்தாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு ஒரு லட்சம். அடுத்து எஸ்என்எஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது நம்ம கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two seven three four. College ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு தொண்ணூற்றி ஐந்தாயிரம். அடுத்து ஜெருசலேம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது வந்து நம்ம சென்னை பள்ளிக்கரணையில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code one three zero seven. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு எண்பத்தி ஐந்தாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு ஒரு லட்சம். அடுத்து Kamaraj college of engineering and technology, இது விருதுநகரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code four nine five nine. College ஃபீஸை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஐந்தாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு அறுபத்தி ஐந்தாயிரம். அடுத்து Vivekananda college of engineering for women, இது வந்து நாமக்கல்லில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two six two zero. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு எழுபதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு அறுபத்தி மூணாயிரம். அடுத்து அக்னி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, இது நம்ம சென்னையில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code one three one six. College fees தொண்ணூற்றி எட்டாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு எழுபத்தி எட்டாயிரம். அடுத்து ஜேஎன்என் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங், இது நம்ம சென்னை திருவள்ளூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code double one two six. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸ் எண்பதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு எழுபதாயிரம். அடுத்து பாவை இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம நாமக்கல்லில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two six double one. College fees ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸ் எண்பதாயிரம். அடுத்து கேஎஸ்ஆர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது நம்ம நாமக்கல்லில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two six one three. College fees ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா, ஹாஸ்டல் ஃபீஸு எண்பத்தி நாலாயிரம். அடுத்து மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜ், இது நாமக்கல்லில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code two six zero nine. College fees ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு எழுபத்தி ஐந்தாயிரம். அடுத்து மகேந்திரா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது நாமக்கல்லில் லொக்கேட் ஆயிருக்கு. மகேந்திராவோட செகண்ட் கேம்பஸ். இதோட counselling code two six three two. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு ஒரு லட்சத்தி ஐயாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு எழுபத்தி ஐந்தாயிரம். அடுத்து K Ramakrishna college of technology, இது வந்து திருச்சிராப்பள்ளியில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code three seven zero one.
காலேஜ் ஃபீஸ் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸ் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. அடுத்து தனலக்ஷ்மி சீனிவாசன் இன்ஜினியரிங் காலேஜ், இது பெரம்பலூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code three eight zero five. College fees ஒரு லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸ் எழுபத்தி ஏழு ஐநூறு. அடுத்து சுதர்சன் இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம புதுக்கோட்டையில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code three nine two zero. College fees எழுபத்தைந்தாயிரம், hostel fees அறுபதாயிரம். அடுத்து Kings college of engineering, K C E காலேஜ்னு சொல்லுவாங்க. இது வந்து புதுக்கோட்டையில் லொக்கேட் ஆயிருக்கு. தஞ்சாவூர் டு புதுக்கோட்டை ரூட்டில் இருக்குது. இதோட counselling code three nine zero five. College fees எண்பத்தி ஏழாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு நாற்பத்தி ஐந்தாயிரம். அடுத்து Mount Zion college of engineering and technology, இது புதுக்கோட்டை லேனா விளக்கில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code three nine zero eight. College fees ஐம்பதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு அறுபதாயிரம். அடுத்து மூகாம்பிகை காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது திருச்சிராப்பள்ளி ஹைவேல புதுக்கோட்டையில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code three eight one two. College fees அறுபத்தஞ்சாயிரம், hostel fees எழுபதாயிரம். அடுத்து எம்என்எஸ்கே காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது புதுக்கோட்டையில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code three nine two three. College fees அறுபதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு நாற்பதாயிரம். அடுத்து Mother Teresa college of engineering and technology, இதுவும் புதுக்கோட்டையில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code four nine double three. College fees எண்பதாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு நாற்பதாயிரம். அடுத்து வாண்டையார் இன்ஜினியரிங் காலேஜ், இது தஞ்சாவூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட counselling code three eight four eight. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழாயிரம், ஹாஸ்டல் ஃபீஸு முப்பத்தி நான்காயிரம். இந்த வீடியோவில் முப்பது காலேஜ் பார்த்தோம். இது part two video. Already part ஒன்றில் வந்து ஐம்பது காலேஜ் வந்து பார்த்துருப்போம். பார்க்காதவங்க பார்ட் ஒன்றை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாணவர்களே, இப்போ நம்ம சொல்கிறத வச்சும் நீங்கள் காலேஜை வந்து தேர்வு செய்யக்கூடாது. காலேஜுக்கு நேரடியாக சென்று அங்கே உள்ள மாணவர்களிடம் வந்து நீங்கள் கேட்டு தெளிவு பண்ணிக்கணும். அதாவது பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது, ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே நீங்கள் காலேஜுக்கு போனால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஃபீஸ் அதிகமாக வாங்குகிற கல்லூரிகளில் நீங்கள் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படக்கூடாது. ஸோ நீங்கள் நல்ல கல்லூரிகளை தேர்வு பண்ணுங்கள். கவுன்சிலிங்கை நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணுறது, எந்தெந்த மாதிரியான கல்லூரிகள், எந்தெந்த மாதிரியான கோர்ஸை வந்து டாப்பில் வைக்கிறது அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம சேனலில் வீடியோவாக போட போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.